வணக்கம். இந்த வீடியோவில் 60 வயது மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டியை வழங்கக்கூடிய சேமிப்பு திட்டம் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவில் வங்கி கணக்குகளை விட தபால் நிலையங்களில் அதிக அளவிலான சேமிப்பு கணக்குகள் திட்டங்கள் உள்ளது. இதில் இணைவதற்கு மக்கள் பலரும் அதிகமாக ஆர்வம் காட்டுகிறார்கள். அதன்படி அஞ்சல் அலுவலகத்தின் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் 5 ஆண்டுகளுக்கு நல்ல விதமான வட்டியை தரக்கூடியது. மேலும் இதில் பணமும் பாதுகாப்பாக இருக்கும். தற்போது மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் 8.2% வட்டியானது வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஒருவர் இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 30 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். குறைந்தபட்ச முதலீட்டு வரம்பு 1000 ரூபாய் ஆகும். இந்த திட்டத்தில் காலாண்டின் அடிப்படையில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகைக்கு வட்டி வழங்கப்படும். 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய யார் வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்து பயன்பெறலாம். அதே சமயத்தில் VRS இருக்கக்கூடிய சிவில் துறை அரசு ஊழியர்கள் மற்றும் பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுக்கு சில நிபந்தனைகளுடன் வயது தளர்வு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.